வணக்கம், இது வழக்கு. மனைவிங்கிறவங்க ஒரு கணவனுக்கு அடிமைதான்னு இன்னமும் நம்ம சமூகத்துல பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. தன்னோட உறவு வச்சுக்க கூப்பிட்டு அவங்க வரலைங்கிறதுக்காக பிள்ளை பெற்று 20 நாளே ஆன தன்னுடைய மனைவியை கொலை செஞ்சிருக்கிறாரு ஒரு கணவர்.
தீபா ஒரு வருடத்திற்கு முன்புதான் அவர் ஆசை ஆசையாய் காதலித்தவரையே பல குடும்ப எதிர்ப்புகளையும் மீறி திருமணம் செய்து கொண்டவர். சமீபத்தில் ஒரு அழகான குழந்தையையும் பெற்றெடுத்தார் தீபா. ஆனால் தீபா பெற்றெடுத்த அந்த பச்சிளம் குழந்தைக்கு அரவணைக்கவும் அன்பு காட்டவும் அதன் தாய் இப்போது இல்லை. ஆம், தீபா உயிருடன் இல்லை. தீபா ஆசை ஆசையாய் கல்யாணம் செய்து கொண்ட கணவரே அவரை கொலை செய்துவிட்டார்.
என் தங்கச்சி நிலைமை இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. ஆனா நாங்க நடுத்தெருல நிக்கிறோம் இன்னைக்கு. அந்த பச்சை புள்ளைய வச்சுக்கிட்டு அதுக்கு எதனா ஒரு வழி காட்டுங்க. ஆனா அவன் இருக்கவே கூடாது. இவன் வந்து இனிமேல் இந்த மாதிரி இன்னொரு குழந்தைய செய்யவே கூடாது. எங்க நிலைமை யாருக்கும் வரவே கூடாது கண்டிப்பா.
குழந்தை பெற்றெடுத்து சில நாட்களே ஆன அந்த பச்சை உடம்பு பெண்ணை அவர் கணவரே ஏன் கொடூரமாக கொலை செய்ய வேண்டும்? VILLUPURAM மாவட்டத்தின் முகையூர் பகுதியில் உள்ளது தனிக்கலாம்பட்டி என்னும் சிறிய ஊர். இந்த ஊரைச் சேர்ந்தவர்தான் தீபா. தாய் தந்தையுடன் வசித்து வந்த தீபா வேலைக்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார். அவர் ஆசைப்படி அருகில் உள்ள சேம்பூரில் ஒரு இடத்தில் வேலைக்கு சேர்கிறார். அங்கேதான் மணி என்பவரின் பழக்கம் ஏற்படுகிறது.
சேம்பருக்கு போகும்போது கல்யாணத்துக்குள்ள அவங்களுக்குள்ள இது பேச்சுவார்த்தை ஆயிடுச்சு. சரி, பேச்சுவார்த்தை ஆனதும் சரி கல்யாணம் பண்ணு அப்படின்னு எங்களை கூட்டாங்க. நான் கல்யாணம் பண்ணா நான் வரல, நீங்கள் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் நீங்கள் 4-5 பேர் கூட என்ன போய் பண்ணிக்கங்க இதுமாரி சொன்னாங்க.
மணியை பற்றி தெரிந்து கொண்ட தீபாவின் குடும்பத்தினர் அவர் நல்லவர் அல்ல என்று கூறி திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர்.
அவனை கட்டிக்காத, அவன் திருட்டு பையன், அவனுக்கு நீ கட்டிக்காதம்மா, நீ வீட்டுக்கு வந்துரு, அவனுக்கு நீ கல்யாணம் வானான்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்கு வாமான்னு நானா சொன்னேன். அவன் என்ன சொன்னான், ஏம்மா நானும் உன் புள்ளதாம்மா, நீ உன் புள்ளைய நான் கட்டிக்கிட்டனா நான் நல்லா வச்சிருப்பேன் அப்படின்னு அவன் போன்லயே என்கிட்ட சொன்னான். நீ திருட்டு பையனா, நீ என் பொண்ணை கட்டிட்டு நீ வச்சுட்டு வாய மாட்ட, நீ திருட்டு பையனான்னு நான் கேட்டேன். என் கூட அதுல இருந்து அவன் என்னை கண்டா பாம்ப பாக்குறாள், அவன் பாப்பான். அவன் நல்லா நிமிந்து பேச மாட்டான், என் கூட வரைக்கும் பேசவே மாட்டான்.
ஆனால் அத்தனை எதிர்ப்புகளையும் மீறி மணியையே திருமணம் செய்து கொண்டு சேம்பூரிலேயே தங்கிவிடுகிறார் தீபா.
அவன் அங்கிருந்து வந்தான். சேம்பர்ல இருந்து மலை கணக்கு தீர்த்தும் வந்தாங்க. தாலி கட்டி கோயிலில் போய் தாலி காட்டினாங்க, கணக்கு தீர்த்தாங்க. மலைக்கு வீட்டுக்கு வந்தாங்க. ஏம்மா ஏம்மா போற, நீங்க இருமானா. ஐயோ ஏம்மா அங்க இருந்தனா உங்களுக்கு தான் பேசி உங்களுக்கு தான் உத, நான் இருக்க மாட்டேன். அவன் அப்படி மாதிரி ஆளு, ஏம்மா நான் இருக்க மாட்டேன், நான் போறேம்மா அப்படின்னு அதே நிமிஷத்துல என் பொண்ணு கிளம்பி போயிடுச்சு.
சிறிது நாளில் தீபா தாய்மையடைய அவர் உடல்நிலையிலும் சில பிரச்சனைகள் அடிக்கடி வருகிறது.
குழந்தை பிறந்து நல்லபடி ஆயிடுச்சு. நல்லபடி ஆனதும் இது மயக்கடிச்சு கீழே விழுந்துருச்சு. நரசியம்மா என்ன சொன்னாங்க, இது ரத்தம் ஏத்தணும், ரத்தம் இல்ல பாப்பாவுக்கு, சேம்பர்ல வேலை செஞ்சு புள்ள, இது ரத்தம் இல்ல அப்படின்னு 108க்கு போன் பண்ணாங்க. 108 வந்துருச்சு. வந்துதான் அவங்க அந்த கார்ல ஏற்றி அனுப்புனாங்க. முண்டிமாக்கம் போனோம் நாங்க. முண்டிமாக்கம் போய் அங்க நாங்க ரத்தம் ஏத்தணும். ரத்தம் ஏற்றி 7 நாள் வச்சுக்கிறோம். ஊசி போட்டாங்க. நல்லா உடம்பெல்லாம் சௌகரியமா இருக்குது. அப்புறம் அவங்க பெருசாச்சு பண்ணி, அம்மா நம்ம தீபாவை நீ வீட்டுக்கு இட்டுட்டு போலாமா, நல்லதுமா, 15 நாள் இட்டாந்து காட்டிட்டு போங்க அப்படின்னு எங்ககிட்ட சொன்னாங்க.
தீபா உடல்நலக் குறைவால் கஷ்டப்படும் நேரத்திலும் அவர் பிறந்த வீட்டில் இருந்து பணம் வாங்கி வரச் சொல்லி கணவர் மணியும் அவர் வீட்டில் உள்ளவர்களும் தீபாவை துன்புறுத்துகிறார்கள்.
எப்பா என்னை சூடு செய்யலன்னு என்னை தினம் அடிக்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு என்ன செய்யப்பான்னு வந்து இரியம்மா நான் வந்து கும்பலாக செஞ்சுடுறேன், ஒரு 9 மாசத்துல ஒப்பா செஞ்சு விடுறேன், நீ ஒன்றும் அவசரப்படாதம்மா.
மல்லகா இது வகுத்து வலிக்குதுன்னு தான் கடைசி மூணுல வகுத்தால வாயாலையும் வகுத்தாலும் போகுதுன்னு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சு, எனக்கு காசு எங்க அம்மாட்ட 200 ரூபாய் வாங்கிட்டு வாங்க, எனக்கு வகுத்தால போகுது ஊசி போடணும் அப்படின்னு வந்து கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், போய் இதுக்கு காசு வரும், நீ போக்கா, எங்க ஆம்பளைங்கிட்ட கொடுத்து அனுப்ப, இல்லை என் மாவட்ட கொடுத்து அனுப்புவான், நீ போ அப்படின்னு நான் சொன்னேன். இது தாங்கல, இதுக்கு வகுத்தால தானா ரோட்டையே நடந்து அது வந்துடுச்சு. வந்து என்ன காசு கேட்டுச்சு, ஏம்மா எனக்கு காசு வேணும். என் மாதிரி மாட்டம் தான் போய் 1000 ரூபாய் காசு வாங்கி கொடுத்தேன். இந்தா போய் உன் உடம்ப பாரு அப்படின்னு 1000 ரூபாய் கொண்டு கொடுத்தான். இவன் எடுத்துட்டு போனான். அந்த 1000 ரூபாயும் க்ளோஸ் பண்ணிட்டான்.
இதனால் பிறந்த வீட்டிற்கே வந்து விடுகிறார் தீபா. குழந்தையும் பிறக்கிறது.
இது என்ன பண்ணுச்சு, வகுத்து வலிக்குது மாச்சு. கடையில போய் ஒரு சோடா வாங்கி வந்து கொடுத்தான். அதுங்காட்டி இங்க 4 பொம்னாட்டி ஓடிந்து, இது குழந்தை வலிதான், எடுத்துக்கிட்டு நீ ஆஸ்பத்திரி போ, நல்லபடி ஆயிடும் பாப்பாவுக்கு அப்படின்னாங்க. அப்படியே ஆட்டா வச்சு பாப்பால இட்டுட்டு கண்டாசுரம் போனான். கண்டாசுரம் போனது அங்க நல்லபடி ஆயிடுச்சு. அங்க குழந்தை பிறந்து நல்லபடி ஆயிடுச்சு. நல்லபடி ஆனதும் இது மயக்கடிச்சு கீழே விழுந்துருச்சு.
குழந்தை பிறந்து சில நாட்களிலேயே தீபாவின் பிறந்த வீட்டிற்கு அவரை பார்க்க வருகிறார் கணவர் மணி. இந்த சமயத்தில்தான் அந்த கொடூர சம்பவம் நடக்கிறது.
ஒரு இங்க ஒரு 3 நாளைக்கு இருந்து இவன் எப்படியோ கணக்கு பண்ணிடாம பாரு, நம்ம சித்தாம்பருக்கு போச்சு. அது அந்த குழந்தைக்கு தடுப்பூசி போடணும், தடுப்பூசி போட போச்சு. இவன் அதை பார்த்துருப்பான் பிறகு, உங்ககிட்ட யாருக்கு இருக்கு, உங்க வீட்டுல யாருக்கு இருக்குன்னு கேட்டுதான் அவன் அங்கே. அதை பாப்பா எங்க வீட்டால ஏரி வேலைக்கு போட்டாங்க, எங்க அப்பா கூலி வேலைக்கு போய்க்கிறாரு, அங்க யாரும் இல்லைன்னு தான் ஒரு சுமார் மணி 12 அளவுக்கு பட்டம் போடல. இவன் வந்து உள்ள நோஞ்சிக்கிறான்.
ஏற்கனவே உடல்நலக் கோளாறுடன் இருந்தபோதும் குழந்தை பெற்றிருந்த தீபாவை குழந்தை பெற்று சில நாட்களிலேயே தன்னுடன் உறவு வைத்துக் கொள்ள அழைத்திருக்கிறார் மணி. ஆனால் தீபா இணங்காததால் ஆத்திரமடைந்த மணி அவரை கொடூரமாக தாக்கி சித்திரவதை செய்திருக்கிறார்.
சம்மதப்படல. சம்மதப்படாத இருந்ததோட்டு என் பொண்ணை வாயில துணி துருத்துட்டு அவன் என்ன பண்றோமோ அவன் சித்திரவாதம் பண்ணி என் புள்ளைய கைத்து தீரி போட்டுட்டு அவனுங்க பண்ணிட்டு ஒன்னா வர வச்சு அவனை சாவடிச்சு போட்டு போட்டான். அவனுக்கு என் பிள்ளைக்கு கண்ணு மூச்சு பார்க்கறதுக்கு அந்திசி இல்லை. நான் வந்து கூப்பிடும் போது என் பொண்ணு எந்த வார்த்தையுமே கிடையாது, கண்ணு மூச்சு பார்க்கல, ஒண்ணும் இல்லை. அவன் அடிச்சு திரும்பி கடாச்சிட்டான்.
குற்றுயிரும் குலை உயிருமாக கிடந்த தீபாவை அள்ளிக்கொண்டு மருத்துவமனை விரைகின்றனர் தீபாவின் குடும்பத்தினர். ஆனால் பலமாக காயப்பட்டிருந்த தீபா சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து போகிறார்.
இரு இருன்னு ஒரு 5 நாள் வேணாம், மூச்சு கீச்சு எதுவும் கிடையாது. அதான் மூச்செல்லாம் அடங்கி போச்சு, கண்ணெல்லாம் ஒண்ணு கூட கண்ணுக்கு அண்ணாண்டா ஒண்ணு கூட கிடையாது. இருக்குது இருக்குதுன்னு எங்களை ஆய கட்டி வச்சிருந்தாங்க. சரி, ஒரு நைட்டுக்கு சனிக்கிழமை 12 மணி இருக்கும் எங்ககிட்ட சொல்லிட்டாங்க. 12:20 இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா உங்க குழந்தை போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
தீபா இறந்து போனதற்கு காரணம் மணிதான் என்று மணியை கைது செய்திருக்கிறது POLICE. தாய் தந்தை யாருமில்லாமல் அனாதையாக போய்விட்டது தீபா பெற்றெடுத்த அந்த பிஞ்சு குழந்தை.
ஒரு பச்சை மண்ணை வச்சுட்டு நான் தேய்க்கிறேன், அந்த பாலனை வச்சுட்டு. என் தீப பொண்ணு எப்படி போச்சோ அதே மாதிரி அந்த அதே மாதிரி போகணும். அப்பதான் என் மனுஷன் துணு. இது வரைக்கும் என் கூண்டுல அடையல. நான் எரிச்சு நிக்கிறேன், எரிச்சு தலா எரிச்சு சாமி. என் புள்ளைய வாரி கொடுத்துட்டு அன்னைக்கு அடாடா நிக்கிறேன்.
குழந்தையை இனி எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்று தன் மகளை பறிகொடுத்த வேதனையில் அழுது புலம்புகிறார் அந்த வயதான தாய்.
ஆண்டவன் தான், ஆண்டவன் தான் அதுக்கு தாயா தகப்பனா யாரும் இல்ல சாமி.
சாதாரணமா குழந்தை பிறந்தாலே கணவர் மேல மனைவி வச்சிருக்கிற அன்பு அந்த குழந்தை மேல திரும்பிடும். ஆனா இந்த கணவனுக்கு அது புரியல.
VILLUPURAMத்துல ஒரு பள்ளி மாணவி தூக்கு போட்டு இறந்து போயிட்டாங்க. ஏன் அந்த மாணவி தூக்கு போட்டாங்க? அப்படி பள்ளியில என்ன நடந்தது?
VILLUPURAM மாவட்டம் வானூர் மயிலம் நெடுஞ்சாலை. அன்று காலை மக்கள் கூட்டம் நிரம்பி வழிய போக்குவரத்து முற்றிலுமாக முடங்கியிருந்தது. சாலையின் நடுவே ஒரு பெண்ணின் சடலத்தை ஆம்புலன்ஸில் வைத்துக் கொண்டே போராட்டத்தில் இறங்கியிருந்தார்கள் அவ்வூர் மக்கள். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. அந்த சடலத்துடன் கண்ணீரோடு சிலர் மன்றாடிக் கொண்டிருந்தார்கள் போலீசினர். மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டு சாலை மூடப்பட்டிருக்க பதற்றம் நிறைந்த பகுதியாக மாறியிருந்தது அந்த நெடுஞ்சாலை. என்ன நடக்கிறது என்பது புதிராகவே இருக்க, இறந்தது யார், அதற்கும் போராட்டத்திற்கும் என்ன சம்பந்தம் என விசாரிக்க தொடங்கினர். இறந்து போனது கனிமொழி. இவர் புதுவை மாநிலம் லிங்காரெட்டிப்பாளையம் அருகே உள்ள ஒரு பள்ளியின் +1 மாணவி. சாலையில் இன்று பிணமாக வைக்கப்பட்டுள்ள மாணவிக்குத்தான் அந்த கொடுமை நடந்ததாக கூறப்படுகிறது. மாணவி படிக்கும் பள்ளியின் ஆசிரியையே அவர் மரணத்திற்கு காரணம் என கூறப்படுகிறது. பள்ளி ஆசிரியை தேன்மொழி மாணவர்கள் முன்னிலையில் மாணவி கனிமொழியை அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த மாணவி பள்ளி விட்டு வீட்டுக்குச் சென்றவர் சீருடையை களைவதற்காக தன் அறைக்குள் நுழைந்திருக்கிறார். வெகு நேரமாகியும் வெளியில் வரவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அவரது தாய் அம்பிகா தனது மகன் வெற்றி மணியுடன் சேர்ந்து தாழிட்ட கதவை உடைத்தெறிய முயற்சி செய்திருக்கிறார்.
கனிமொழி வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தா, பான்கோஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு. ஸ்கூல் விட்டு வந்தா வந்து நான் ரூம்ல இருந்தேன். என்னை வெளில வர சொன்னான். வெளில வர சொல்லிட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னான். நான் வெளில கொஞ்ச நேரம் விளாட பசங்க அப்படியா வெளில போயிட்டேன். போனதும் உள்ள போயிட்டு ரூம் பூட்டிட்டு இருக்கா. ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷத்துக்கு மேல அம்மா ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி பாப்பா கதவு சாத்தின்னு திறக்க மாட்டேங்கிறா அப்படின்ட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நான் வீட்டுக்கு ஓடி வந்து பார்த்தேன். பார்த்தா ரூம் சாத்தி இருந்துச்சு. நான் ஜன்னல் வழியா தட்டி பார்த்தேன், எதுவும் தெரியல. அப்புறம் கதவை தட்டி கத்தி பார்த்தேன், திறக்கல. சரி அப்புறமே அந்த கீ போடுற அந்த ஹோல் வழியா உள்ள பார்த்தா பாப்பா தொங்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கதவை இடிச்சு உடைச்சிட்டு உள்ள போயிட்டு தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு ஜிப்மருக்கு தூக்கிட்டு போனேன்.
அதற்குள் எல்லாம் முடிந்துவிட்டது. ஆம், கனிமொழி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டு இறந்திருந்தார்.
ஆனால் இது புரியாது தனது மகளை எப்படியும் காப்பாற்றிவிடலாம் என்று கருதிய அந்த தாய் அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்ல மருத்துவர்கள் கனிமொழி இறந்துவிட்டதாக கூறுகிறார்கள்.
இல்லை ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே பாப்பா செத்துருச்சு அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்தோம்.
நாங்கள் ஒரு அடி கூட என்னை பொண்ணை அடிக்காத அவ்வளோ செல்லமாக நாங்கள் வளர்த்தோம். அவங்க இவங்களுக்கு என்ன உரிமைக்குது அடிக்கிறதுக்கு? அடிச்சு அடிச்சு என் பொண்ணை சாவடிச்சிட்டாங்க. என் பொண்ணை அவங்களுக்கு ஏதாவது செஞ்சாதான் எங்களுக்கு நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா நான் செத்து போகிற நிலைமையில இருக்கிறேன். நான்.
இந்த இறப்பிற்கு காரணமான பள்ளி ஆசிரியை தேன்மொழி பற்றி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். தொடர்ந்து அந்த ஆசிரியையை கைது செய்யவும் கோரிக்கைகள் வலுக்கிறது.
ஸ்கூல் வந்து அந்த மிஸ் அரெஸ்ட் பண்ற வரைக்கும் ஸ்கூல் வந்து நிர்வாகம் பண்ண மாட்டாங்க, அந்த மேனேஜ்மெண்ட்ல இருந்து என்கிட்ட சொன்னாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனா நாங்க போகும்போது மறுநாள் காலையிலேயே ஸ்கூல் வந்து வச்சிருக்காங்க. அந்த மிஸ் வந்து தலைமறைவாயிட்டாங்க. அந்த மேடம் மிஸ் வந்து எல்லாரும் ஸ்கூல் ரெகுலரா போற மாதிரி போயிட்டு இருந்தாச்சு. நாங்க அப்புறம் ஸ்கூல்ல போயிட்டு கேட்கும்போது என்ன சொல்றாங்க, அவங்க என்கிட்ட ஒழுங்காவே பேசல, பதில் சொல்ல. அப்புறம் ஸ்டூடெண்ட் கிட்ட எல்லாம் வந்து ஸ்டூடெண்ட் வந்து என் கூட ஸ்ட்ரைக் பண்ணணும் வந்தாங்க கீழே. அவங்களாம் யாரையும் கீழே விடல. அப்படி கீழே வந்தா உங்களுக்குலாம் உங்களை டிசி கொடுத்துறேன், உங்க இன்டர்னல் 10th 11th 12th உங்களுக்கு இன்டர்னல் மார்க்ல கை வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் மிரட்டினாங்க.
ஊர் மக்கள், மாணவர்கள் என எல்லோரது எதிர்ப்பு குரலும் வலுக்க நிலைமை மோசமானது. இந்த சம்பவத்திற்கு காரணமான ஆசிரியை போலீசார் கைது செய்வதாக போராட்டக்காரர்களிடம் உறுதியளிக்க அதன் பேரிலேயே அவர்கள் போராட்டத்தை கைவிட முன் வருகின்றனர்.
சாலை மறியல் பண்ணோம் வானூர்ல. சாலை மறியல் பண்ணும்போது அங்க இருக்கிற டிஎஸ்பி எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்க, நீங்க இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்குள்ள நாங்க அரெஸ்ட் பண்ணிடுவோம், நீங்க வந்து பாப்பா எடுத்தும் போய் அடக்கம் பண்ணுங்க, இதை எதுக்கு நீங்க இங்க வச்சுட்டு கஷ்டப்படுறீங்க, நாங்க உங்களுக்கு எல்லாமே ஃபேவரா செய்வோம், நீங்க எந்த பிரச்சனையும் பண்ண தேவையில்ல, இன்னும் 5 மணிக்குள்ள நாங்க அரெஸ்ட் பண்ணிடுறோம் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க.
இதற்கிடையே ஆசிரியை தேன்மொழியை பள்ளி நிர்வாகம் தற்காலிக இடைநீக்கம் செய்யப்பட்ட அறிவிப்பு வந்து சேர்ந்தது.
Thirumathi K. Thenmozhi, lecturer in Tamil, under suspension with immediate effect.
LKG முதல் 11ஆம் வகுப்பு வரை அதே பள்ளியில் படித்து வந்துள்ள மாணவி கனிமொழி சரியாக படிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டே ஆசிரியர் அடிப்பதற்கு காரணம் என்கிறார்கள்.
இந்த 13 வருஷமா எல்கேஜி இருந்து இப்ப +1 வரலும் 13 வருஷம் அது என் படிக்குது. நான் என் பொண்ணு படிக்கலன்னு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மார்க் குறைஞ்சா நான் போவேன். போனோடனே என்கிட்ட ரிப்போர்ட் சொல்லுவாங்க. நான் வந்து சொல்லுவேன், ஏமா நானும் வந்து 10 பேருக்கு மதிக்கணும், என்னை நல்லா பாஸ் பண்ணணும், அவங்க திட்டுவாங்க தான், அவங்க நம்மளுடைய நன்மைக்காக திட்டுறாங்க, அதனால நீ கோச்சிக்காம என்கிட்ட வந்து சொல்லுமான்னு சொல்லுவான். ஆனா வந்து என்ன இதுக்கு முன்னால வந்து அவங்க கூப்பிடுவாங்க, வேற டீச்சர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு சொல்லுவாங்க, அறிவுரை சொல்லுவாங்க, எனக்கு சொல்லுவாங்க. நான் பிள்ளை கண்டிப்பா அப்படியே இது வரைக்கும் 10-12 வருஷமா அப்படியே போயின்னு இருந்தது.
ஏற்கனவே 10ஆம் வகுப்பில் குறைவான மதிப்பெண் பெற்றதற்காக இந்த பள்ளியில் மீண்டும் கனிமொழியை சேர்த்துக் கொள்ள பள்ளி தலைமை ஆசிரியரும் ஆசிரியை தேன்மொழியும் எதிர்ப்பு தெரிவித்ததாக சொல்கிறார்கள்.
இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னாக்கா, ரிசல்ட்டுக்காக பார்த்து இந்த பொண்ணு ஸ்கூல்ல சேர்த்தாக்கா சரியா படிக்காது, ரிசல்ட் வராது அப்படின்னு முன்னாடியே இதுக்கு அட்மிஷன் தர மாட்டேன்னு சொல்றாங்க, மறுக்கிறாங்க. அப்ப நாங்க என்ன பேசுறோம்னாக்கா, எல்கேஜில இருந்து இந்த ஸ்கூல்ல படிக்குது, இந்த பொண்ணு இந்த அளவுக்கு மார்க் எடுக்கிறதுக்கு காரணம் நீங்க தான், நீங்களே அட்மிஷன் கொடுக்கல அப்படின்னாக்கா வேற எந்த ஸ்கூல்ல தருவாங்க, நீங்க அட்மிஷன் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒத்துக்கல.
இந்த ஸ்கூல்ல சேர்க்க கூடாதுன்னு சொன்னாங்க அந்த ஹெட்மிஸ் சிவகங்கைன்றவங்களும், இவங்க இந்த தமிழ் டீச்சரு தேன்மொழியும் இந்த பொண்ணு இந்த ஸ்கூல்ல நாங்க சேர்த்துக்க மாட்டோம். நாங்க.
இவர்களின் எதிர்ப்பையும் மீறி அந்த பள்ளியின் முக்கிய நிர்வாகிகள் பரிந்துரையின் பேரிலேயே 11ஆம் வகுப்பில் சேர்க்கப்பட்டார் மாணவி கனிமொழி. அதனால்தான் பலமுறை அந்த ஆசிரியைகளால் பழிவாங்கப்பட்டு வந்ததாக சொல்கிறார்கள். சம்பந்தப்பட்ட பள்ளி ஆசிரியைக்கு அரசியல் பலமும் இருப்பதாக கூறப்படுகிறது.
ஸ்கூலோடைய சேர்மேன் சூரன் அப்படிங்கிறவரை பார்த்து பேசி அவர் மூலியமா நாங்க சேர்க்கிறோம். சேர்த்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் டைரக்டா சிஎம் ரெக்கமெண்டேஷன்ல வேலை சேர்ந்த எனக்கு இந்த பவர் எல்லாம் போச்சு, நான் ரெக்கமெண்ட் இது அட்மிஷன் தரமாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க வந்து சேர்க்கறீங்க, அந்த அளவுக்கு என்னை விட உங்களுக்கு பவர் அதிகமா போச்சு அப்படிங்கிற ஈகோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருந்தது. இதனால ஒவ்வொரு முறையும் அந்த பொண்ணை அவங்க பழி வாங்கிட்டு தான் இருந்தாங்க.
கனிமொழி இப்படி ஒரு தற்கொலை முடிவை எடுத்திருப்பது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
ஆசிரியர் திட்டினதுனால அந்த பள்ளி மாணவி தூக்கு போட்டு இறந்து போனதா சொல்லப்படுது. ஆனா இத சாதாரணமா எடுத்துக்க முடியாது. அதனாலதான் அங்க நியாயம் கேட்டு போராட்டமும் நடந்தது. கணவர் தன்னோட மனைவியோட சம்மதம் இல்லாம உறவு வச்சுக்கிறது சரியா? இதுக்கு சட்டம் என்ன சொல்லுது?
ஒரு கணவன் ஒரு மனைவியை வற்புறுத்தி ஒரு உடலுறவு வச்சுக்கிட்டா அதுக்கு ஒரு புகார் வந்து போலீஸ்ல கொடுக்க முடியுமான்னு சொன்னா அதற்கு அப்படிப்பட்ட புகார் அந்த ஒரு ஐபிசி அஃபென்ஸ்ல கொடுக்க முடியாது. ஆனால் protection of women domestic violence act அப்படிங்கிற 2005 சட்டத்தின் அடிப்படையில் வந்து அந்த அடிப்படையில், அதாவது குடும்ப வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி ஒரு கணவன் கட்டாயப்படுத்தி ஒரு வன்முறைக்கு உள்ளாக்கி மனைவியை வந்து அவர் உடலுறவு கொண்டாருன்னா அது சட்டத்துல வந்து ஒரு குற்றமாக கருதப்படுகிறது.
அதே சூழல்ல ஒரு மைனர் பொண்ணு, அந்த பொண்ணு மனைவிங்கிற அந்தஸ்துல இருந்து அவங்க கன்சென்ட் கொடுத்தால் கூட, சம்மதம் தெரிவித்திருந்தால் கூட ஒரு கணவன் வந்து உடலுறவு கொண்டா அதை வந்து ரேப்பாக சட்டம் பார்க்கிறது. டெல்லி மருத்துவ மாணவி வழக்குக்கு பிறகு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு கமிட்டி, வர்மா கமிஷன் அமைக்கப்பட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அலுவலகத்துல, வெளியில, குடும்பத்துல இதெல்லாம் வந்து ஆராயணும்னு போடப்பட்ட அந்த வர்மா கமிஷன் ரிப்போர்ட்டின் படி அந்த வர்மா கமிஷன் வந்து ரிப்போர்ட் சொல்றாங்க, குடும்பத்துல கணவன் வந்து மனைவிக்கு எதிராக ஒரு வன்புணர்ச்சி, ஒரு உடலுறவு வைத்துக் கொண்டால் அதை குற்றமாக பார்க்கணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பப்பட்டது. மத்திய அரசால் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இது வந்து இன்னும் வந்து விவாதத்துக்குரிய ஒரு விஷயமா இருந்து வருகிறது. இன்றைய சூழல்ல POLICE கம்ப்ளைண்ட் ஐபிசி அஃபென்ஸ்ல கொடுக்க முடியாது. ஆனா டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் படி அது கொடுப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. அதே போல ஒரு பிரிந்து வாழ்றாங்க கணவனும் மனைவியும், நீண்ட காலம் பிரிந்து வாழ்றாங்க. அவங்க சமுதாய வழக்கப்படியோ கிராம வழக்கப்படியோ எழுத்து மூலமா எழுதி கொண்டிருக்கிறாங்க. இல்லைன்னா கோர்ட் உத்தரவுல வந்து அவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க. அப்படின்றப்போ அந்த நேரத்துல வந்து ஒரு கணவன் மனைவிங்கிற ஒரு கோதாவில அந்த பொண்ணுடைய விருப்பத்துக்கு மாறாக அவர் வந்து உடலுறவு கொண்டார் என்றால் அது கற்பழிப்பு வழக்காக பதிவு செய்யப்பட்டது. சட்டத்துல வந்து மிக பெரிய தண்டனை கொடுக்கப்பட்டு வருகிறது.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.